யூட்டனே, all the best for copyright. Cycle இல்லாத வரைக்கும் நல்லது தான். Brake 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 brake. ரெட்டுற மாதிரி நம்ம இன்னும் ப்ரோ டிரைவர் கிடையாது, கொஞ்சம் சொதப்புவோம், அதெல்லாம் பார்க்காதீங்க. ஓகேவா? டே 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 திருப்புறப்போ ஒழுங்கா பார்த்து வந்துடணும் போல. இருங்கடா இருங்கடா இருங்கடா. ஏய் இது கண்ட்ரோல் பண்ண எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா உண்மையாகவே. என் கீபோர்டை போட்டு நானும் ரொம்ப அழுத்த அழுத்த அழுத்தினா தான் அது மூவே ஆகுது. நமக்கெல்லாம் டிரைவிங்லாம் வருமா? ரொம்ப கஷ்டம். அதுவும் மவுஸ் மவுஸு கீபோர்டு வச்சு பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏய் வண்டிக்காரா திருப்புறேன்னு தெரியல, அப்புறம் உள்ளே போன்னு வரீங்களாடா. ஆ அப்படி தான் இப்படி தான் இப்படி தான். ட்ரக்கு வெடிச்சிட கிடிச்சிட போகுது. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் இதெல்லாம் நமக்கு அசால்ட்டு வேலை, அசால்ட்டாக முடிச்சிருவோம். You know me, I am a pro driver. அங்கே பார்த்தீங்களா ட்ரெயின் போகுது, பாடுறா பாடுறா. அதோட ஹீட்லாம் கூட இருக்குது பாருங்களேன், டுவெண்ட்டி சிக்ஸ் டிகிரி செல்சியஸு. பின்னாடி அந்த ப்ளூ கலர் வண்டி வந்துக்கினே இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கின்னு. அது எதாவது ஃபன் பண்ணி நிறுத்திடுவோமா? ஓ my God, அது ப்ளூ கலர் நம்மளை தாண்டி போகிறான். ஏய் ஏய் மவுஸ் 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 மவுஸ். ஏய் நிறுத்துறா வண்டியை நிறுத்துறா. பிளாக் நிறுத்திட்டான். ப்ளூ கலர் நம்மளை தாண்டி போகிறான், அவனை விடலாமா? துரத்தின்னு போவேன், don't worry. ஆனால் அந்த ப்ளூ கலர் வண்டி செம்ம வேகமாக போகுது. பின்னாடி பிளாக் கலர் வரலன்னா ரெட் கலர் வரான். எயிட்டி தான் லிமிட்டா? அவன்லாம் எயிட்டி வியாடா போகிறான் அந்த ப்ளூ கலர் வண்டி. எங்கேயோ இருந்து எங்கேயோ போயிட்டான் பாருங்கடா. இது நான் இன்னொரு ப்ளூ, அவனுங்கெல்லாம் ஃபைன் போட மாட்டேங்கிறீங்க, எனக்கு மட்டும் போடுறீங்களாடா ஃபைனு. இப்போ பாருங்க மஞ்சள் கலர் ஒருத்தன் வரான், அவனை விடக்கூடாது. அங்கே விண்டோவை பார்த்தீங்கன்னா தெரியும், விட மாட்டேன்டா, எப்படி என்னை தாண்டி போயிடுறேன்னு பார்க்குறான்டா. மஞ்சள் கலர், டேய் மஞ்சள் கலர் பின்னாடி தாங்கிறான். ஏய் என்னங்க இங்கே வந்துட்டான், என்னங்கடா நடக்குதுங்க? ஓகே நம்ம டேர்ன் பண்ணோம். ஏய் இது நானாக இடிச்சேன் அவனை. டேய் என்னடா கண்ணு வச்சுக்கிற? திரும்ப போகிறேன்னா என்ன நீ பார்ப்பியா, நான் உன்னை பார்க்கணுமா? ஆட்டோ பைலட்லாம் இல்லையா? அப்படியே ஒரு பட்டன் அழுத்தினா அதுவே போய்க்கிட்டே இருக்கணும். ஆஸ்பார் என்னடா பேர் அது? மழை வர மாதிரி இருட்டின்னு வருது, தெரியும்னு நினைக்கிறேன். கருப்பு மேகம்லாம் வருது, மழை வரலாம் மேபி. எயிட்டி தான் லிமிட்டு, நம்ம எயிட்டி டூவில் போயின்னு இருக்கிறோம். பின்னாடி எவனோ ஒருத்தன் வரான். கருப்பு கலர் எப்படி வரேன்னு பார்க்கலாமா? பொய்யல வாடா, முடிஞ்சா முடிஞ்சா வாடா, நீ வாடா, முடிஞ்சா வாடா. ஐயோ முடிஞ்சா வாடா முடிஞ்சா வாடான்ட்டு என் வண்டி நானே சாய்க்கிறேன். என் வண்டி டக்கு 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 டான்ஸ் ஆடுது. எப்படி வருவேன்னு பார்க்கலாமே. கிராஸ் பேரை பார்த்தீங்களா? கம்பெனி பேர். ஆ நான் அடிக்கல அவனை, என்னைய தாண்டி போக பார்க்குறியா கொய்யால? நான் போகிறதுக்கு அப்புறம் தான் பின்னாடி தான் நீலாம் வரணும். மேக்டபர்க் டிஸ்கவுண்ட். ஓ my God, ஒரு சின்ன கிராஸு. வண்டி திரும்புமா? டேய் திரும்புறது தெரில கண்ணு, நடுவில் போந்து போதில். யாருங்க இவன்? இவனெல்லாம் என்ன பண்ணுறது? ஏ இதை ட்ரை பண்ணி பார்ப்போம். நைன்ட்டி எக்ஸ்பி கிடைக்குதானே பார்ப்போம். கொஞ்சம் கஷ்டம்தான் போல். எப்படிடா இதுக்குள்ளே என்னை கேவா? நான்லாம் பயங்கரமான ப்ரோ. வெஹிக்கிள் கிராஸுக்கே காசை பிடுங்குறானுங்க. ஏன்டா இப்போ இந்த வண்டியே வெடிக்க போகுது, அப்போ இதுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க? நான் அப்பையிலேருந்து ப்ரோ டிரைவரு, அதனால தான் கொஞ்சம் இவ்வளோ கஷ்டப்பட்டுனுக்கிறேன். No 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 no, உள்ளே என்ட்ரு ஆகணும்னு பார்க்குறேன் நானும், ஆக மாட்டேங்குது. எவனாவது இந்த மாதிரி சந்துக்குள்ளே கூட்டின்னு வருவானாடா? எப்படி கொண்டு போனாலும் இப்படியே தான் போயிடுது வண்டி. சரி போடா, நீ எப்படி தான் போகிறேன்னு பார்ப்போம். போடா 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 போடா. இரு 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 இரு. லைட்டாக திருப்பினாலே இப்படிக்கா வந்துடுது, அப்படிக்கா திருப்பினா இப்படிக்கா போயிடுது. போடாங்க, அப்படியே ஓட, அப்படியே ஓட. போதும்டா போடா, இதுவே பெரிய விஷயம். லெவல் ஒன்று கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.